ஐயா, எனக்கு கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குதுங்க ஐயா. ஏதோ ஒரு வழியில் அகத்திய பெருமாள் தான் எனக்கு நல்ல வழி கொடுத்து கடன் அடைத்து வைக்கணும் ஐயா. ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேங்க. எல்லாம் கையில் இருந்த பொருள் எல்லாமே அடமானத்துக்கு போயிடுச்சுங்க. அகத்திய பெருமாளை நம்பி சபைக்கு வந்துட்டுங்க. அகத்திய பெருமாள் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க ஐயா.
கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட வேண்டும். கிளை சபை தலமதிலிருந்து நல்நிலையாய் சபை சீடராக முதன்மை சீடராகவும் வலம் வந்து நற்சரணாகதியோடு அகத்தியன் முன்பாக ஆசிகள் பெற்று கர்ம வினைகள் நீங்குகின்ற நிலைதனை தன் கண்கூடாக காண்கின்ற அற்புதமான ஆற்றல் தனை பெற்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
அருள்நிலையாய் அத்துணை தடை நிலைகளும் நீங்க பெற்று நல்நிலையாக நற்தொழில் இகலோக தொழில் முன்னேற்றம் அடைகின்ற அற்புதமான ஆசிகளை அகத்தியன் ஏகாதசி திதி திருவிழாவில் ஏற்றமுடைய பரந்தாமன் இணை சமேதராக லட்சுமி சமேதராக அமர்ந்திருக்கும் அற்புதமாய் அந்நிலையிலிருந்து வழங்கும் ஆசிகளை உமக்கான ஆசியாக வழங்கி அகத்தியன் நற்கருணையோடு ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய.
தொடர்ச்சியான பயணம் மேற்கொள் ஆற்றலோடு சிவ திருநீற்று சாம்பல் தன்னை அணிந்து இல்லமதில் வைத்து வணங்கி வர நல்நிலை ஏற்படும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.